இது அரும்பாக்கம் இருக்கும் அப்புறம் மூணாவது தெரு அது கூறு ஐம்பது அடி ஐம்பது மீட்ரு தூரத்தில் இங்கே இருக்குது நூறு மீட்ரு நூறு மீட்ராக அது எப்பவுமே டேம் தண்ணி திறந்துட்டால் இங்கே வரும் ஒன்றுமே பண்ண முடியாது வேறு அந்த கூறு போகிற ஒட்டி இருக்கனால பெரும்பாலும் இல்லாத லேண்டுகள் அதனால் அந்த பேரு கட்டையில் ரொம்ப தாழ்வாக கட்டிட்டாங்க நானும் கொஞ்சம் உயரமாக கட்டினாலும் கிடைச்சேன் இப்போ வீட்டுக்குள்ளே மீன் எல்லாம் வந்துருச்சு செம்பரம்பாக்க மீன் நம்ம வீடு தேடி வர்றது மிகப்பெரிய அதிர்ஷ்டம் அதனால் முடிஞ்ச அளவு என் வாத்துக்கு சாப்பிட்றது போக மிச்சம் கொஞ்சம் மீன் இருக்கு அதை கொஞ்சம் பொறிச்சு சாப்பிட்ணும் ஏன் ஒரு பைக் போதுமே என் கீழே பைக்குள்ள எதுவும் பணம் இருக்காப்பா ஆமாம் அதனால் எல்லாத்துக்கும் கார்பரேஷன்லாம் கவர்மெண்ட்லாம் கொடுத்து சொல்லிட்டு இருக்க முடியாது இது செம்பரம்பாக்கம் ஏரி அது திறந்து உடாட்டி டேமே உடஞ்சிடும் ஏரி ஒட்டி பகுதிகள் ஏர்போர்ட்டுக்குள்ளேயே பாருங்கள் அவ்வளோ தண்ணி வந்துருச்சு மழை அதிகமான அந்த புயலில் வந்துட்டுனால நம்ம உதவி உத்தர கொடை சொல்லிக்கிட்டு இருந்து ஒரு பயனும் இல்லை இது நியாயத்தை நான் பேசணும் தாழ்வான பகுதிகள்னு இந்த கூவம் ஓரம் இருக்கிற எல்லா மக்களுமே பாதிக்கப்படுவாங்க ஏன்னா அது மோஸ்ட்லி இங்கு சொல்ல மாதிரி இடங்களில் கட்டப்பட்டது பல இடங்களில் ஏரி ஆக்கிரி கட்டப்பட்டிருக்கிறதுனால இந்த இந்த வேதனையை தாங்க வேண்டியதாக இருக்குது அதே நேரத்தில் இந்த தண்ணி காமிச்சியாப்பா இப்போ உதாரணத்துக்கு செம்பரம்பாக்க ஏரிங்கிறது திருப்பிப்பா பெரிய ஏரி அது கொள்ளளவு அதிகம் ரொம்ப அதிகமாகிடுச்சுன்னா உடஞ்சிருச்சுன்னா சென்னையை மூழ்கிடும் உங்களுக்கு பழைய ஆளுகளுக்கு தெரியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று எண்பத்தி ரெண்டுன்னு நினைக்கிறேன் மோர்பி குஜராத் நடுவு ராத்திரி மிகப்பெரிய நகரம் அந்த மோர்பி அதாவது வேர்ல்ட் கிளாக் சிட்டி ஆஃப் இந்தியா உலகத்துக்கு அதிகமான வால் கிளாக் தயாரிக்கிற இடம் வால் கிளாக் ஃபாக் இண்டஸ்ட்ரீஸ் இருக்கிற விட மோர்பி மோர்பி இன்றைக்கும் பார்த்திங்கன்னா அந்த வால் கிளாக் எல்லாமே செய்கிற இடம் அந்த மோர்பி தான் அந்த நகரமே முழுக்க மு மூலடிக்கப்பட்டுருச்சு எண்ணற்ற பேர் இறந்துட்டாங்க இரவோட இதாக அது இந்தியாவுக்கே தெரியாது பிபிசி நியூஸில் அங்கே செய்தியை தெரிஞ்சுக்க போ தான் அங்கே பிபிசி செய்தியில் தெரிஞ்ச பிறகு தான் இந்தியன் கவர்மெண்ட்டு அப்போ இந்தியன் கவர்மெண்ட்டு விழித்தெழுந்து உடனடியாக இராணுவத்தை அனுப்பிச்சி அதுக்கப்புறந்தான் உலகத்துக்கு தெரிய வந்தது அந்த மாதிரி பெரிய டேம் எல்லாம் உடையக்கூடாதுங்கிறதுனால திறந்து விட்டுருவாங்க அந்த சௌகரியம் தான் கட்டணி காட்டுவோம் இது ரெண்டு நாள் எடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன் இது எடுக்கவும் முடியாது லாரியில் எடுக்கிற அளவுக்கான இது இல்லை தெருக்குமே மூணாவது தடு தயவு செஞ்சு யாரையும் அனுப்பிச்சி விடுங்க தண்ணி இயற்கே அந்த கூவம் ஆற்று வழியாக போய் கடலில் கலக்கணும் வேறு வழி இல்லை கடல் மட்டும் அந்த இதோடு சேர்றதுனால ரெண்டு மூணு நாள் மேலே நாள்பட தங்கும் அந்த நோய்களும் பரவும் அந்த ஆபத்து இருக்குது தண்ணி கட்டினப்பறம் தண்ணி காட்டு இது வருஷம் வருஷம் இளங்காலி அம்மன் கோயிலேருந்து ஒரு சாப்பாடெல்லாம் கொடுத்து விடுவாங்க எங்கிட்டாட்டுப்பா இந்த வருஷம் யாரும் வரலை என் வீட்லேயும் விறகு இல்லை எல்லாம் ஈரமாயிடுச்சு இது யார் பார்த்துட்டு திருக்குமரபுரம் மூணாவது தெரு ஒன்றாவது தெரு ரெண்டாவது தெரு தண்ணியாக நிற்கிது சாப்பாடு உணவுகள் எதுவும் அனுப்ப விரும்புறவங்க இந்த புக்கு அனுப்புங்க இன்னும் விறகு இருந்தால் கொண்டு வாங்க நான் என் வீட்டில் சமைச்சி போடலாம் இன்றைக்கு உள்ளே கொடுத்தா தான் ஆச்சு தெருக்குமரபுரம் மூணாவது தெரு மெட்ரோ ஸ்டேஷன் வெளியார் பெரியார் பாதை பெரியார் ரோடு அது வழியாக ஒன்று வரணும் வெஸ்ட் பெரியார் ரோடு பெரிய வண்டி தான் வரும் சின்ன வண்டி வர ನ್ಯಾಯದ <tries> ಬಗ್ಗೆ